வணக்கம். குழந்தைகளுக்கான காலை உணவு தரமாகவும் சத்தானதாகவும் சமைத்து வழங்க வேண்டும் என காலை உணவு திட்ட சமையலர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டாரத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரின் திட்டத்தின் இரண்டாம் நாளான இன்று காலையில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி ஆய்வுப் பணிகளை தொடங்கினார். செந்துறை ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டினை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி இன்று அதிகாலை ஆய்வு செய்தார். அப்பொழுது மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து குடிநீர் வழங்கப்படும் வீடுகளின் எண்ணிக்கை, கடைசியாக சுத்தம் செய்த நாள், குளோரின் கலக்கப்படும் அளவு குறித்து ஆட்சியர் ஆய்வு செய்தார். மேலும் முறையாக சுகாதாரமான குடிநீர் மக்களுக்கு கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இதனையடுத்து செந்துறையில் உள்ள பால் குளிரூட்டும் நிலையத்தை ஆய்வு செய்த ஆட்சியர் கறவையாளர்களின் எண்ணிக்கை, கொள்முதல் செய்யப்படும் பாலின் அளவு, விற்பனை செய்யப்படும் பாலின் அளவு மற்றும் குளிரூட்டும் பாலின் அளவு குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்து மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் காலை உணவு தயாரிக்கும் மையத்தை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி இன்று ஆய்வு செய்தார். அப்பொழுது சமைக்கப்படும் உணவின் தரம், அதற்கு பயன்படுத்தப்படும் பொருட்களின் தரம் மற்றும் காலாவதியாகும் நாள் மற்றும் பொருட்களின் இருப்பு ஆகியவை குறித்து ஆய்வு செய்தார். குழந்தைகளுக்கு சமைக்கப்படும் உணவை சுத்தமாக, சுகாதாரமாக, சத்தானதாக சமைக்க வேண்டும் என சமையலர்களுக்கு அறிவுறுத்தினார். இதனையடுத்து செந்துறை அரசு பொது மருத்துவமனையில் ஆய்வு செய்த ஆட்சியர் நோயாளிகளின் விவரம், அவர்களுக்கு வழங்கப்படும் சிகிச்சை பிரிவில் உள்ள மருந்து மாத்திரைகள் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். மேலும் வழங்கப்படும் சிகிச்சை தரமாக போதுமானதாக உள்ளதா, மருந்து மாத்திரைகள் தருகிறார்களா என சிகிச்சை பெற வந்தவர்களிடம் மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்து ஆய்வு செய்தார். ஆய்வில் அனைத்து துறை அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.